வடக்கில் காணி மோசடிகள் அதிகரித்துள்ள நிலையில் காணி மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தமையை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அதனைத் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு வலியுறுத்தினார்.
வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர், வடக்கு மாகாணத்திற்குரிய பிரதி காவல்துறை மா அதிபர்கள், 5 மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், காவல்துறையினரின் நடவடிக்கைகளில் முன்னேற்றம் இருப்பதாகவும், ஆனாலும் இன்னும் சில காவல்துறை நிலையங்களில் மக்களின் முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கின்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மக்கள் நம்பிக்கையை வைக்கக்கூடிய வகையில் காவல்துறையினரின் நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களால் ஏற்படும் நெரிசல்கள் மற்றும் விபத்துக்கள் தொடர்பிலும் ஆளுநரால் சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைகளுக்கு முன்பாக காவல்துறையினர் கடமையில் உள்ள போதும் வீதிகளில் நெரிசல் காணப்படுவதாக தெரிவித்த ஆளுநர், அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு மேலதிக காவல்துறையினரை கடமையில் ஈடுபடுத்துமாறும் கேட்டுக்கொண்டார். அதேபோன்று பாடசாலைகளுக்கு அண்மையாக வீதிகளில் கனரக வாகனங்கள் தரித்து நிற்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்ட ஆளுநர், பிரதான வீதிகளின் கரையோரங்களில் வாகனங்கள் தரித்து நிற்பதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் தொடர்பாகவும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் இடம்பெறும் சமூக சீர்கேடுகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் வலியுறுத்தினார். இதே நேரம் புகைப்பிடித்தல் பொருட்கள் விற்பனையை பகிரங்கமாக விளம்பரப்படுத்த முடியாத நிலையில் சங்கேத குறியீடுகளை வர்த்தக நிலையங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அது தொடர்பான ஆதாரங்களையும் ஒப்படைத்தார். இந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்ட செயலகங்களினாலும் தத்தமது மாவட்டங்களில் முன்னுரிமைப்படுத்தப்பட்ட மணலகழ்வு, கசிப்பு உற்பத்தி, கால்நடை கடத்தல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை வெளிக்கொணர்ந்தனர்.